பாடசாலை மாணவர்களுக்கு மதுபான போத்தல் விற்பனை. பாடசாலை மற்றும் மேலதிக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு மதுபான போத்தல்களை விற்பனை செய்து வந்த சந்தேக நபர் ஒருவர் மொனராகலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொனராகலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் மொனராகலை கும்புக்கனை பிரதேசத்திலுள்ள பாடசாலைக்கு அருகில் வைத்து மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மொட்டு கட்சியின் வெற்றி பொதுமக்களின் வெற்றியாகும். எதிர்காலத்தில் மொட்டு கட்சி இந்நாட்டில் பெறும் வெற்றியானது பொதுமக்கள் பெறும் வெற்றியாக மாறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் சூழல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்த பிக்குகளுக்கு சஜித் அஞ்சலி. குருநாகல் மெல்சிறிபுர நா உயன ஆரண்ய சேனாசனவில் மடங்களுக்கு இடையே பயணித்த கேபிள் கார் உடைந்து விழுந்து விபத்தில் உயிரிழந்த பிக்குகளின் பூத உடல்களுக்கு இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அண்மையில் ஏற்பட்ட இந்த விபத்தில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த ஏழு பிக்குகள் உயிரிழந்தனர். மன்னார் மக்களை மிலேச்சத்தனமாக தாக்கிய அனுர அரசாங்கம். மன்னார் காற்றாலை மற்றும் கனியகழ்வு திட்டத்திற்கு எதிராக ஐம்பத்தைந்து நாட்களுக்கு மேல் போராடிக் கொண்டிருக்கும் மக்களை நேற்றிரவு அடித்து துன்புறுத்தி புரிந்த கீழ்த்தரமான செயல் மூலம் அனுர அரசாங்கம் தங்களை நிரூபித்துள்ளார்கள் என புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினின் கட்சியின் பொதுச் செயலாளர் சந்திவேல் தெரிவித்துள்ளார். அவர் ஊடகங்களுக்கு வெளியிட்ட கண்டன அறிக்கையிலே இவ்வாறு கூறியுள்ளார். இருபது குழந்தைகளுக்கு உயிர் கொடுக்க இங்கிலாந்திலிருந்து வந்துள்ள மருத்துவக் குழு. சிக்கலான இதய நோய்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சைகளை செய்ய இங்கிலாந்திலிருந்து ஒரு மருத்துவக் குழு மீண்டும் கராபிட்டிய தேசிய மருத்துவமனைக்கு வந்துள்ளது. சுமார் இரண்டு தசாப்தங்களாக இந்த மருத்துவக் குழு ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகளுக்கு இருதய அறுவை சிகிச்சைகளை செய்ய கராபிட்டிய மருத்துவமனைக்கு வந்து கொண்டுள்ளமை விசேட அம்சமாகும். காசா மக்களின் அழுகுரல் கேட்ட அனுரவிற்கு தமிழ் மக்களின் குரல் கேட்கவில்லையா? ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் பங்குபற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு ஆற்றிய உரை குறித்து வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சஃபா குகதாஸ் கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்படி அனுரவின் உரை ஊருக்கு உபதேசம் உனக்கில்லையடி என்ற பழமொழிக்கு ஒப்பானதாக அமைந்துள்ளது என சஃபா குகதாஸ் சாடியுள்ளார். மேலும் சொந்த நாட்டில் சகோதர இன மக்கள் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான படுகொலைகளுக்கு உள்ளாகி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு உட்படுத்தப்பட்டு பதினாறு ஆண்டுகளாக நீதி வேண்டிய போராடும் அவலக்குரல் ஜனாதிபதி அனுரவின் காதில் கேட்கவில்லையா என உரையாற்றியுள்ளார்.
மன்னாரில் தாக்கி காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் கைது செய்ய நடவடிக்கை. மன்னாரில் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கிய நிலையில் தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்த பொதுமக்கள் அவசர அம்புலன்ஸ் சேவையூடாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் காவல்துறையினர் தங்கள் மீதுள்ள குற்றத்தை மறைக்கும் விதமாக பொதுமக்கள் மீது பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை தொடுத்து அவர்களை கைது செய்வதற்காக நடவடிக்கைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.